என்னை மன்னிச்சிரு கோட்டி, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, உன்னை சரியாவே பார்த்துக்கல.
என்னங்க நீங்க? சும்மா இருங்க. நானும் பேராசைப்பட்டது நிஜம்தான். பொண்ணுங்களை பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும், அவங்க நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் காத்துல பறந்துருச்சு. யோசிச்சு பாருங்க, இது எல்லாத்தையும் விட நம்ம மன நிம்மதி தான் முக்கியம்னு திருப்பி திருப்பி இந்த வாழ்க்கை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க. அதனால இந்த உலகத்தையே சுத்தி வந்தாலும் ஒரு வெங்காயத்தை கடிச்சுக்கிட்டு பழைய சோத்தை தின்னு நம்ம வீட்டு தரையில படுத்து தூங்குனா போதும்னு இருக்கு.
என்னதான் மகாவும் ஐஸ்வர்யாவும் நமக்கு உதவி செஞ்சாலும் கூட வேற ஏதாவது நம்ம முயற்சி பண்ணும் கோட்டி.
கடவுள் இந்த உலகத்துல நமக்குன்னு ஒரு விஷயத்த விதிக்கும் போதே அது எப்படி நடக்கணும்னு ஒரு தீர்வையும் கொடுத்திருப்பாரு. ஒன்னும் கவலைப்படாதப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
நீ சொல்றது சரிதான் கோட்டி. இருந்தாலும் ஐஸ்வர்யா குழந்தைக்கு மகா குழந்தைக்கெல்லாம் செய்முறை செய்யறதுக்கு பணம் சேர்க்கணுமே. பிரபா கல்யாணத்தையும் நடத்தணும். நம்மளுடைய அடுத்த வேலை அதுதானே.
ஏன்பா, ஏற்கனவே ஐஸ்வர்யா மகா கல்யாணம் என்னென்னவோ விஷயங்களால நம்ம கை மீறி நடந்துருச்சு. பிரபா கல்யாணத்தையாவது அவ சம்மதம் கொடுத்ததும் அத நல்ல விதமா நடத்தணும்பா. இந்த கல்யாணத்துக்கு உண்மையான ஒரு அன்போட பொண்ணு மாப்பிள்ள நல்லா வாழணும்னு நினைக்கிற நல்ல எண்ணத்தோட ஒரு பத்து பேர் வந்தா போதுங்க. காசு பணம்னு பெருசா எந்த வசதியும் இல்லாத மாப்பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, பிரபாவை புரிஞ்சுக்கிட்டு அவளை புண்படுத்தாம நல்ல விதமா நடத்துற பையன் கிடைச்சா போதும். நம்ம கிட்ட பணம் இல்லாதது பிரபாவோட கல்யாணத்தை எந்த விதத்திலையும் பாதிக்க கூடாது. இந்த தடவையாவது நம்ம விரலுக்கேத்த வீக்கமா பாக்கணும்.
கண்டிப்பா அமையும் கோட்டி, நீ எதுக்கும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம். காலம் பூரா கடவுள் சிலையா செஞ்சு தரேன். அந்த கடவுள் பிரபா விஷயத்துல கருணை காட்டாம விட்டுருவாரா? நான்?